SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிய உணவக உரிமையாளருக்கு நேர்ந்த கதி. இலங்கையில் மாரடைப்பால் உயிரிழப்போர் அதிகரிப்பு. வீடொன்றில் இரு பெண்கள் சடலமாக மீட்பு. பேராயர் கர்தினாலை ஏமாற்றிய கோட்டபாய. யாழ்ப்பாணத்தில் மனைவியை கொடூரமாக தாக்கிய கணவனுக்கு நேர்ந்த கதி. கனடாவில் அதிகரிக்கப்பட உள்ள அபராத தொகை வெளியான தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
இலங்கைக்கு சுற்றுலா வந்த வெளிநாட்டு பயணியிடம் ஒரு உளுந்து வடை மற்றும் தேநீருக்கு 800 ரூபாய் அறவிட்ட குற்றச்சாட்டில் நபரொருவரை களுத்துறை சுற்றுலா போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் குறித்த உணவகத்தின் உரிமையாளர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். களுத்துறையில் வெளிநாட்டவர் ஒருவரை முதன்மையாக சுரண்டி உணவகத்தின் உரிமையாளரின் நடத்தையை அந்த வெளிநாட்டவர் டிக்டாக் வீடியோ மூலம் வெளிப்படுத்தியுள்ளார். இதனையடுத்தே குறித்த நபர் களுத்துறை சுற்றுலா போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையில் கடந்த வருடங்களில் அதிகளவு உயிரிழப்புகள் ஏற்பட்டமைக்கு பிரதான காரணம் மாரடைப்பு என சுகாதாரத்துறை அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. அதன்படி 2010ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் அதிகளவில் மரணங்கள் ஏற்பட்டமைக்கு பிரதான காரணமும் மாரடைப்பு என்று சுகாதார திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அது மாத்திரமன்றி மாரடைப்பு ஏற்படுவதற்கு பிரதான காரணங்களாக ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்களாக உள்ளது. மேலும் உடல் உறுப்புகளின் செயற்பாடுகள் பற்றிய கவனமின்மை, போதைப்பொருள் பாவனை மற்றும் மன அழுத்தம் உள்ளிட்ட காரணங்களினால் மாரடைப்பு ஏற்படுத்தப்படுவதாகவும் சுகாதாரத்துறை திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட இசுரு உயன பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த இரண்டு பெண்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. அந்த வீட்டில் தங்கியிருந்த இரண்டு பெண்கள் பல நாட்களாக அங்கு காணவில்லை எனவும் வீட்டை அண்மித்த பகுதியிலிருந்து கடும் துர்நாற்றம் வீசுவதாகவும் களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்துக்கு தகவல் கிடைத்ததாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று சோதனை செய்தபோது வீட்டின் கதவு பூட்டப்பட்டிருந்தது. பின்னர் ஜன்னல் வழியாக பார்த்தபோது இரண்டு பெண்கள் தரையில் இறந்து கிடந்துள்ளார்கள். கிராம அலுவலரிடம் கிடைத்த தகவலின் அடிப்படையில் 65 மற்றும் 79 வயதுடைய இரு பெண்களே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் வாக்குறுதியினால் தான் ஏமாற்றப்பட்டதாக கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தெரிவித்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை குறிப்பிட்டுள்ளார். GotabhayaRajapaksa ஆட்சிக்கு வந்த பின்னர் ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பில் முழுமையான விசாரணை நடத்தப்படும் என முன்னாள் ஜனாதிபதி GotabhayaRajapaksa தனக்கு பேராயர் சபைக்கும் வாய்மொழியாக வாக்குறுதி அளித்துள்ளார். எனினும் ஏப்ரல் 21 பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை கிடைத்த பின்னர் அது தொடர்பான அனைத்து விசாரணைகளும் கைவிடப்பட்டதாகவும் பேராயர் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் மனைவியை கூறிய ஆயுதத்தால் தாக்கிய கணவன் வட்டுக்கோட்டை போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த கணவன் மனைவியை 6 வருடங்களாக பிரிந்திருக்கின்றார்கள். இந்நிலையில் வன்னியில் வசிக்கும் மனைவி அராலியில் உள்ள அவரது அக்காவின் வீட்டுக்கு வந்து செல்வது வழமை. இதன்போது தாக்குதலுக்குள்ளான பெண் புத்தாண்டு கொண்டாட்டத்துக்காக சகோதரி வீட்டுக்கு வந்திருந்த நிலையில் கணவரால் இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த மனைவி யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். கைது செய்ய சந்தேக நபரையும் மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை அவரை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
கனடாவில் டொரண்டோவில் வாகன தயாரிப்பு தொடர்பில் 125 குற்றச்செயல்களுக்கான அபராதங்கள் அதிகப்பட உள்ளதாக தெரிவிக்கின்றது. குற்றச்செயல்களுக்கான கட்டணங்களை உயர்த்துவதற்கு குறித்த தீர்மானத்திற்கு நகர நிர்வாகம் ஆதரவாக வாக்களித்துள்ளது. தற்போது அறவிடப்படும் அபராத தொகை மிகவும் குறைவானது என நகரசபை உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளார்கள். சில வகை குற்றச்செயல்களுக்காக அபராத தொகை $50 30 உயர்த்தப்பட உள்ளது. அநேகமாக அபராத தொகைகள் பணவீக்கம் போன்ற காரணிகளை தாண்டி அதே நிலையில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக விரைவில் அபராத தொகை அதிகரிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஏமாற்றிய உணவக உரிமையாளருக்கு நேர்ந்த கதி. இலங்கையில் மாரடைப்பால் உயிரிழப்போர் அதிகரிப்பு. வீடொன்றில் இரு பெண்கள் சடலமாக மீட்பு. பேராயர் கர்தினாலை ஏமாற்றிய கோட்டபாய. யாழ்ப்பாணத்தில் மனைவியை கொடூரமாக தாக்கிய கணவனுக்கு நேர்ந்த கதி. கனடாவில் அதிகரிக்கப்பட உள்ள அபராத தொகை வெளியான தகவல்.